அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். எதிர்காலத்தை நம்மால் தீர்மானிக்க முடியுமா? இதுதான் மனிதர்களுடைய அதிகப்படியான எண்ணமே. அவர்களுடைய நோக்கமே எதிர்காலத்தை நம்மால் சரியான முறையில் நாம் நினைச்ச மாதிரி தீர்மானித்து அதன் மூலம் நாம் மகிழ்ச்சியாக வாழ்க்கையை நடத்த முடியுமா அப்படின்றது தான் மிகப்பெரிய கேள்வி. அதை பற்றின சிந்தனை தான் நம்ம இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு மனிதன் தனது எதிர்காலம் பற்றி எப்பொழுதும் சிந்தித்து கொண்டே இருப்பான். எதிர்காலம் பற்றிய பயம் எப்போதும் இருக்கும். எதிர்காலம் பற்றிய கற்பனைகள் எப்போதும் எதிர் இருக்கும். எதிர்காலத்தில் தன் வாழ்க்கை இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற வடிவத்தை கொண்டிருப்பான். ஆனால் அதை அடையும் வழியை தேர்ந்தெடுப்பதில்தான் பெரும்பாலானோர் தவறிவிடுகிறார்கள். இதற்கு முக்கிய காரணம் அவர்கள் அவர்களின் கடந்த காலத்தில் ஏற்பட்ட நிகழ்வுகளை காரணமாக எடுத்துக்கொள்வார்கள். இங்குதான் ஒவ்வொரு மனிதனுக்கும் அவர்களுக்கு உண்டான பாதைகள் வேறுபடுகின்றன. கடந்த காலத்தில் நடந்த மன வருத்தம் ஏற்பட்ட நிகழ்வுகளை எண்ணி கவலை கொள்கிறார்கள். இந்த கவலை எதிர்காலத்தை நோக்கிய பயமாக மாறுகிறது. வாழ்க்கையில் தனக்கு ஏற்பட்ட தோல்விகளுக்கு, பொருள் இழப்புகளுக்கு, உறவினரோடு ஏற்பட்ட மனக்கசப்புகளுக்கு, பிரச்சனைகளுக்கு கவலைப்படுகிறார்கள். இதை பற்றியே பெரும்பாலும் யோசிக்கிறார்கள். தனக்கு நடந்த ஒரு பிரச்சனைக்கு அடுத்தவர்களை குறை கூறுகிறார்கள். அவர்களின் நடவடிக்கையால் தான் இந்த மாதிரியான பாதிப்புகள் எனக்கு ஏற்பட்டது என்று உறுதியாக நம்புகிறார்கள். அதனால் அவர்கள் மீது காழ்ப்புணர்ச்சியும் அவர்கள் மேல் நம்பிக்கையற்ற மனப்போக்கும் ஏற்படுகிறது. இதனால் தன்னை சுற்றி இருக்கும் அனைத்து மனிதர்கள் மீதும் அவநம்பிக்கையான ஒரு மனநிலையில் அவர்கள் வாழத் தொடங்குகிறார்கள். உண்மையில் ஒருவருக்கு அவர் மனம் பாதிக்கும்படியான நிகழ்வு என்பது நடந்ததென்றால் அது அவர்களே காரணமாக இருக்க முடியும். அவர்கள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ அதில் பங்கு வகிப்பார்கள். ஒரு மனிதன் எந்தளவு துன்பங்களை அனுபவிக்கிறாரோ அந்த அளவு அந்த நிகழ்வில் அவரின் பங்கு கண்டிப்பாக இருந்தே தீரும். இதுவே இயற்கையின் விதி. இதை யாராலும் மாற்ற முடியாது, மறுக்கவும் முடியாது. ஆனால் மனிதர்களாகிய நாம் இதை ஏற்றுக்கொள்வதே இல்லை. நம்மிடமிருந்து ஆரம்பித்த அந்த நிகழ்வுக்கான செயல் எது என்பதை ஆராய்ந்து பார்க்காமல் நம்மை சுற்றியிருப்பவர்களை பற்றியே யோசித்து அடுத்தவர்களின் மீது பழி சொல்லியும் குற்றம் கண்டுபிடித்தும் அவர்கள் மேல் காழ்ப்புணர்ச்சி கொள்கிறார்கள். அடுத்தவர்கள் எந்த விதத்தில் காரணம் என்பதை தேடுகிறார்கள். இந்த நிலையில் அந்த மனிதருக்கு துன்பத்திற்கான சரியான விடை என்பது எப்பொழுதும் கிடைக்க வாய்ப்பே கிடையாது. அடுத்தவர்கள் மேல் குற்றம் கூறும் மனநிலையில் தொடர்ந்து செயல்படும் போது பிரச்சனைகள் அதிகரிக்குமே தவிர குறைவதற்கு வாய்ப்பே கிடையாது. இதனால் மேலும் துன்ப நிலைக்கு ஆட்பட்டு அந்த மனிதர் அடுத்தவர் மேல் கோபம் கொண்டு அவர்களை எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் பார்க்க ஆரம்பித்து விடுகிறார்கள். இதனால் சக மனிதர்களையும் அன்போடு நடத்தும் நிலைப்பாட்டிலிருந்து தவறுகிறார்கள். இதுவே குரோத மனநிலையில் அவர் செய்யும் அனைத்து செயல்களும் தவறான விளைவுகளையே அளிக்கும். இதனால் தொடர்ந்து மனவேதனை கொண்டு தன்னம்பிக்கையையும் இழந்து எதிர்காலத்தின் மேல் பயம் கொண்டு எதிர்காலத்தை இழந்து விடுகிறார்கள். இப்போது நாம் மகிழ் மகிழ்ச்சியாகவோ துன்பமாகவோ இருக்கிறோமே ஆனால் அது நாம் கடந்த காலத்தில் செய்த செயலின் விளைவுகள்தான் என்பதை மனதில் கொள்ளுங்கள். அந்த செயலையே கர்மம் என்று சொல்கிறோம். அந்த செயலால் ஏற்படும் விளைவுகளையே கர்ம வினை என்று நாம் கூறுகிறோம். இதில் கர்மம் அப்படின்னு தனியா எதுவுமே கிடையாது. நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் கர்மமே. அந்த செயலால் ஏற்படும் அனைத்து விளைவுகளும் கர்ம வினைகளே அப்படின்றத மனசுல வச்சுக்கோங்க. எனவே நாம் நிகழ்காலத்தில் செய்யும் ஒவ்வொரு கர்மமும் அதற்கான கர்ம வினையை நமக்கு தந்தே தீரும். அதை நாம் அனுபவித்தே ஆக வேண்டும். அதில் தப்பிக்கவே முடியாது. அது நல்ல விளைவுகளாக இருந்தாலும் சரி, தீய விளைவுகளாக இருந்தாலும் சரி. நல்ல விளைவுகளால் மனமகிழ்ச்சி ஏற்படும், தீய விளைவுகளால் துன்பமான மனநிலை ஏற்படும். இந்த நிகழ்காலத்தில் நாம் செய்யும் ஒவ்வொரு செயலையும், அதாவது ஒவ்வொரு கர்மத்தையும் மிகவும் எச்சரிக்கையுடனும் நேர்மையாகவும் தர்மத்துடனும் உண்மையான அன்போடும் செய்தால் நம் எதிர்காலத்தை அதற்கான நற்பலன்கள் கொண்டு மகிழ்ச்சியாக உருவாக்க முடியும். இந்த இடத்தில் நமக்கு ஒரு கேள்வி எழுவா எழுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒன்று, இப்போது நான் துன்பத்தில் இருக்கிறேனே, இதிலிருந்து வெளிவர என்ன வழி? இதற்கு முன்னால் கூறியவைகள் அனைத்தும் சரி, நான் ஏற்றுக்கொள்கிறேன். இது நிதர்சனமான உண்மையாக கூட இருக்கலாம். ஆனால் இப்போது நிகழ்காலத்தில் நான் அளவற்ற துன்பத்தில் இருக்கிறேனே, அதில் வெளிவருவதற்கு ஏதாவது வழி உள்ளதா? ஒன்று. ரெண்டாவது, நாம் எதிரியாக எண்ணிய ஒருவர் தொடர்ந்து நமக்கு துரோகத்தையும் கெடுதலையும் செய்து கொண்டே இருக்கிறார். அதை நான் எப்படி சமாளிப்பது? இந்த ரெண்டு கேள்வி உங்களுக்கு தோன்றுமேயானால் நீங்கள் சரியான சிந்தனையில் இருக்கிறீர்கள் என்பது நாம் உறுதி செய்து கொள்ளலாம். முதல் கேள்விக்கான பதிலை நாம் ஆராயும் பொழுது, முதலில் நிகழ்காலத்தில் உங்களுக்கு உள்ள பிரச்சனைகள் என்ன, அந்த நிகழ்வில் உங்களின் பங்கு எவ்வளவு, அந்த நிகழ்வு நடப்பதற்கான உங்களின் செயல்கள் எத்தகையாக இருந்தது, நீங்கள் எப் அந்த நிகழ்வில் எப்படிப்பட்ட தவறுகளை செய்திருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறது, தவறுகள் செய்தீர்களா, அப்படி செய்திருந்தால் என்ன மாதிரியான தவறுகள் செய்தீர்கள், தவறா சரியா என்று தெரியாமல் செய்த செயலாக இருந்தாலும் அது தவறாக செய்ய வாய்ப்புகள் உள்ளதா அப்படின்றதையும் நாம் கொஞ்சம் யோசிச்சு தான் பார்க்கணும்.
இதையெல்லாம் ஆராய்ந்து மனப்பூர்வமாக ஏற்று நாம் செய்த செயல்களில் தவறுகள் இருக்குமேயானால் அதை சரி செய்ய முற்பட வேண்டும். அதுதான் ஒரே வழி. அதை சரி செய்ய முற்படும் பொழுது நாம் செய்த தவறுகள் இதுதான் என்பதை அடையாளம் கண்டு அதை நாம் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டோமேயானால் அந்த கணமே நமது மனதில் ஒரு தெளிவு பிறக்கும். இது நான் மனப்பூர்வமாக உணர்ந்த ஒரு விஷயம். அந்த மனத்தெளிவு ஏற்பட்டு விட்டால் நாம் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உடனடியாக நமக்கே தோன்றிவிடும். இதுதான் இயற்கையின் அற்புதம். ஒருவேளை இந்த துன்பம் நீங்கவில்லை எனில் நீங்கள் இன்னும் முழுமையாக உணரவில்லை என்றுதான் அதற்கு பொருள். அதனால நியாயத்தின்படியும் தர்மத்தின்படியும் முழு அன்புடனும் நாம் செய்த செயல் எந்த விதத்தில் அடுத்தவர்களுக்கு துன்பம் தருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்றத ரொம்ப கவனமா ஆராய்ந்து அது தவறு செய்திருக்கும் இருப்போமே ஆனால் அதற்கு நியாயம் கற்பிக்காமல், ஆம் நாம் செய்தது தவறுதான் என்பதை மனப்பூர்வமாக என்று நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களோ அந்த கணமே உங்கள் மனம் அமைதியாக ஆகிவிடும். அதை நீங்கள் மனசார உணரலாம், நல்லாவே உணரலாம். அதை உணர்ந்து விட்டால் அதை சரி செய்வதற்கான வழி உடனடியாக உங்கள் மனதில் தோன்றிவிடும். இது உண்மை. அடுத்தது இரண்டாவது கேள்வியாக, ஒருவரை நாம் எதிரியாக நீங்கள் நினைப்பதற்கான காரணத்தை எண்ணி பாருங்கள். அது மிகவும் அற்பமான காரணத்தால் தான் ஆரம்பித்திருக்கும். எப்பொழுதுமே நாம் செய்யும் செயல் அடுத்தவர்களை துன்பப்படுத்துமா இல்லை மகிழ்ச்சிப்படுத்துமா என்று யோசிக்காமல் நமக்கு அது நன்மை தருமா என்பதை பற்றியே யோசித்து செய்யும் ஒரு செயல் அந்த அடுத்தவரை துன்பப்படுத்தக்கூடிய செயலாக இருக்குமே ஆனால் அது ஆரம்பிக்கும் புள்ளி மிகவும் ரொம்ப அற்பமான செயலாகத்தான் இருக்கும். ஏதோ ஒரு சின்னதாக ஒரு பொய் சொல்லியிருப்போம், அல்லது வந்து ஏதோ அவர்கள் மனம் வேதனைப்படும்படியாக ஒரு ஏதோ ஒரு சின்ன வார்த்தை ஏதோ ஒன்று சொல்லியிருப்போம். அது அங்கேருந்து தான் அதோட ஆரம்ப புள்ளி இருந்திருக்கும். அதற்கு மேல் அதை தொடர்ந்து நாம் அதை பற்றி யோசிக்காமல் அந்த தவறாக பேசியதை நாம் தவறு என்று உணராமல் மேற்கொண்டு தவறாகவே பேசி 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 அந்த நல்ல ஒரு உறவை நாம் அதிகப்படியான பிரிதலுக்கு நம் வழிவகுத்து விடுகிறோம். இப்பொழுது அவர்கள் செய்த செயல்களை மனதில் கொள்ளாமல் இங்குதான் நாம் மனிதர்களாக இருக்க முயற்சிக்க வேண்டும். அதற்கு ஒரு ஒரு சிறந்த உதாரணம் என்ன அப்படின்னா, ஒரு பாம்பு மனிதர்களை கொல்வதற்காக அதனுடைய வாயில் விஷம் இருப்பதில்லை. அது தன் இரையை ரொம்ப சுலபமாக பிடிக்கிறதுக்கும் அந்த பிடிச்ச உணவை இரைய தன் உடல் எளிதாக செரிப்பதற்காகவும் தான் அந்த விஷம் இருக்குது. அதுதான் அதனுடைய இரை பிடிப்பதற்காகவும் தன்னை பாதுகாத்து கொள்வதற்காகவும் தான் அதனுடைய உடம்பில் விஷம் இருக்குது. அது மாதிரி என்ன பர்பஸுக்காக நாம் ஒருவர் மேல் கோவப்படுகிறோம் அப்படின்றத விட்டுட்டு தேவையில்லாத விஷயங்களுக்கு நாம் பயந்து அதை நாம் வெறுக்க தொடங்கிடுறோம். ஸோ இந்த இந்த உவமை வந்து நம்ம இந்த விஷம் அப்படின்றத நம்மளுடைய கோபம் அல்லது நம்மளுடைய காழ்ப்புணர்ச்சி, நம்மளுடைய எதிர்மறையான எண்ணங்களாக உருவகப்படுத்திக்கிட்டோம்னா நம்மளுடைய எண்ணங்கள் சரியாயிரும். அப்போது அந்த மனிதரை அன்பால் நாம் தொடங்கிய விஷயத்தை நாம தான் முடிக்கணும். அதை நாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா அவர்கள் அமைதியாயிருவாங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய வாழ்க்கை எப்பொழுதும் போல அமைதியாகவும் மகிழ்ச்சியானதாகவும் இருக்கும். இந்த நிகழ்காலத்தில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் ரொம்ப கவனமாக அன்போடும் அர்ப்பணிப்போடும் மிகுந்த கவனத்தோடும் நாம் சரியான முறையில் செய்தோமேயானால் அதனுடைய விளைவு எதிர்காலத்தில் நமக்கு நன்மையே தரும். அப்போ நாம் எதிர்காலத்தில் எப்படிப்பட்ட நன்மையான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழணும் அப்படின்றதுக்கான தொடக்க புள்ளி இப்போது நிகழ்காலத்தில் இருக்குது. ஸோ அந்த நிகழ்காலத்தை நாம் சரியாக செய்தோமேயானால் எதிர்காலம் நாம் விரும்பியபடியே சரியாகவும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் நாம் நினைத்தபடியும் இருக்கும். ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் எப்பயும் மகிழ்ச்சியாக இருப்போம். நன்றி, வணக்கம்.